Spiritual jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வருட பலன் 2025 1/1/2025 ஆங்கில புத்தாண்டு. இந்த வருஷம் புதன்கிழமை அன்னைக்கு ஒரு பெரிய ஏற்றத்தோடு பிறக்கிறது. உத்திராட நட்சத்திரம் மிகவும் ஏற்றம். அதுவும் புதனும் சூரியனும் 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுல பாக்யஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்னென்ன கோல்சாரம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வருஷத்தில் வந்து எந்தெந்த மாற்றங்கள் இருக்குது, அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் என்ன மாற்றங்கள் இருக்குது, இந்த வருடத்தில் வந்து இந்தியாவினுடைய ஒரு சில முக்கியமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய கோல்சாரம் ஆரம்பிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, ரிஷப ராசியில் குரு வக்கரகதியில், கடக ராசியில் செவ்வாய் வக்கரகதியில், கன்னி ராசியில் கேது, தனுசு ராசியில் சூரியன் புதன் மற்றும் சந்திரன், கும்ப ராசியில் சனி மற்றும் சுக்கிரன், மீன ராசியில் ராகு. இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் அதாவது ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. அதாவது 26/4/2025 அப்போது ராகு கேது பெயர்ச்சி வாக்கிய பிரகாரம். அது தவிர குரு பெயர்ச்சி 11/5/2025 அன்னைக்கு குரு பெயர்ச்சி வருது. இது ரெண்டு தான் வந்து இந்த வருஷத்தினுடைய மிக முக்கியமான பெயர்ச்சிகள். வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் சனி பெயர்ச்சி வந்து அடுத்த வருஷம், அதாவது 2026 மார்ச் மாதம் வருது. ஸோ இந்த வருஷம் சனி பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கிடையாது. இந்த வருஷத்தில் பார்த்தேனால் நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா இந்தியாவுக்கு மகர ராசின்னு சொல்லக்கூடியது, அதனால் நல்ல ஒரு ஏற்றம். ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறது பெரிய விசேஷம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்தியாவில் பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது தவிர வெளிநாட்டினுடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 12ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம். அதை தவிர ஷேர் மார்க்கெட்லெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். 2025 ஏப்ரல் மாதத்திற்கு மேலே பார்த்தீர்களேயானால், அதாவது ராகு கேது பெயர்ச்சியின் போது ராகு 2ஆம் இடத்துலையும் வரார், கேது வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறார். அதனால் அதாவது ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போகிறார். இதன் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதாவது இந்த கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள். ஏன்னா சூரியன் வீட்டில் கேது இருக்கிறதும் சூரியன் 12ஆம் இடத்துல மறையிறதும் வந்து கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதாவது ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்தாலேயானால் ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
அது தவிர பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த வருஷம் வந்து ஆர்பிஐயில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ் ஒரு 80-85,000லேருந்து 90,000 பாயிண்ட்டுக்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கோல்டு ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும். அது தவிர சில்வர் ப்ரைஸஸில் கொஞ்சம் ஸ்லம்ப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த இது நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லக்கூடியது, இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது, வெள்ளத்தினால தண்ணி மூலமாக நிறைய பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏன்னா செவ்வாயும் வக்கரகதி பெற்று நீச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த மாதிரியான காலகட்டமாக அமைய போகிறது. 4ஆம் இடத்துல சுகங்கள் குறையும், தண்ணியின் நிலத்தில் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீரினால் கொஞ்சம் ஆபத்துகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. லேண்ட்ஸ்லைட்ஸ் வரக்கூடிய, அதுவும் வெஸ்டர்ன் காட்ஸு அந்த சைடில், இந்திய சாத்பூரா ஹில்ஸ் இந்த சைடில் வந்து மகாராஷ்டிரா சைடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் இந்த சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து இந்த தொழிலாளர்களுடைய சட்டங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக சில போராட்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷத்தில் பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், தொழிலில் வந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷத்தில் புதிய புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் அமையிறது. அது தவிர பார்த்தாலேனால் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸுக்கு வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த தொடர் ஊர்தி பேருந்து, அதாவது ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் 1-2 வரக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது ரொம்ப ஐடென்டிஃபைடாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் ராகு கேது மாறினதுக்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த ராஜாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில், இந்த காலத்தில் வந்து முதலமைச்சர்கள், பிரதமர் இந்த மாதிரியான பொசிஷனில், ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய, உடல்நல குறைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த ஸ்போர்ட்ஸ்மேன், விளையாடக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்கள வந்து இந்தியாவினுடைய பெருமை பெரிய அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சி, இந்த ரெண்டு பெயர்ச்சிகள் மிகவும் முக்கியமாக இருக்குது. இந்த வருஷத்தில் வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயானால் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த 2025 மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனீஸ்வரன். சனி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். இந்த வருஷம் மொத்தமே இந்த சனீஸ்வரன் 2025 மொத்த வருஷமுமே இருக்க போகிறார். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா இந்த வருஷம் பிறக்கும்போது சுக்கிரனோட சேர்ந்து பிறக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 5, 10 அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து நீங்கள் நினைத்தது நிச்சயமாக நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, அதாவது ராகு முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது எல்லா விதமான முயற்சியிலையும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். பிரமிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய முயற்சிகள்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த வருஷத்தை பார்த்தீங்கன்னா மே 11க்கு அப்புறம் ஒரு பாதியாகவும் மே மாதத்துக்கு முன்னாடி ஒரு பாதியாகவும் பிரிச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் குரு மாறுறார். மே 11லேருந்து டிசம்பர் 31 வரலும் எப்படி இருக்குன்னு, ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 11ஆம் தேதி வரலும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வருஷம் ஆரம்பித்ததுலேருந்து மே மாதம் வரலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். வக்கரகதியிலிருந்து நிவர்த்தி ஆறார் பிப்ரவரி மாதம். பிப்ரவரியிலேருந்து மே 11 வரலும் பார்த்தோம்னா உங்களுடைய ராசியே பார்க்குறது உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா புத்திர காரகனே புத்திர ஸ்தானத்தில் போய் நிற்கிறது நல்ல ஒரு விசேஷம். அதனால் கவலைப்பட தேவையில்லை. கண்டிப்பாக எவ்வளோ நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இந்த வருஷம் இருக்கார். அவர் வந்து இந்த வருஷத்தில் மே மாதம் வரலும் இருக்காருன்னு வச்சுக்கோ, அதாவது ஏப்ரல் 26 வரலும் இருக்கார். இந்த காலகட்டம் வரலும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷம் மே 11ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குருவும் மாறிடுறார். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல போகிறார். என்ன சார் குரு 6ஆம் இடத்துல போயிடுறாரு அப்படின்னா உங்களுக்கு 2 மறைவு ஸ்தானத்திற்கு அதிபதி, அதாவது 3, 12ன்னு அரை மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போகிறதுனால ராஜ யோகத்தை கொடுக்க போகிறார். அதாவது வேலையில் பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். அதை தவிர பார்த்தாலும்னா தொழிலில் அதீதமான ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கும். புதிய வேலையில் வந்து இந்த head of the department promotion கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ப்ரமோஷன் வெயிட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதன் மூலியமாக பண வரவு நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். என்னென்னா 2ஆம் இடத்தை வந்து தனஸ்தானத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி, அவரே 2ஆம் இடத்துல இருக்கார். தனகாரகனும் வந்து அவரை பார்த்துடுறார். அதனால் கேட்கவே வேண்டாம். எந்த இடத்த திரும்பினாலும் எந்த டப்பாவை திறந்தீங்கனாலும் உங்களுக்கு பணமாகவே அப்படியே அதிகமாகவே இருந்து கொண்டே இருக்கும்.
இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 10ஆம் இடத்தை பார்க்குறார், 12ஆம் இடத்தை பார்க்குறார், உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறார், 3 இடத்தையும் பார்க்குறார். 10ஆம் இடத்தை பார்க்குறதுனால தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும், தொழில் மாற்றங்கள் இருக்கும், மாற்றங்களும் ஏற்றங்களோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. புதிய கடன் வாங்குவீங்க. புதுசாக கடன் வாங்கி இந்த சுப செலவுகள் வரும். அதாவது வீட்டில் திருமணம் பண்ணுறது, இல்லைன்னா புதுசாக வீடு கட்டுறது, புதுசாக அடிஷ்னலாக ஒரு ஃப்ளாட் வாங்கி போடுறது, புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்குறது, சொகுசு கார்கள் வாங்கக்கூடியது, இந்த மாதிரியான புது கடன்கள் வாங்குவீங்க. உங்களுடைய சந்தோஷத்தை மேன்மைப்படுத்துறதுக்கு வெளிநாடு போயிட்டு வருவீங்க. அதாவது ஒரு ஷார்ட் ட்ரிப், வேர்ல்டு ட்ரிப் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு வெளிநாடு கூட போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா விஷயங்களும் நல்ல ஏற்றம் இருக்கும். குடும்பத்திலையும் நல்ல சந்தோஷம் நிலவக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வருஷம் ராகு கேதுவும் மாறிடுறார். அதாவது 26/4/2025 பார்த்தேன்னா ராகுவும் வந்து உங்களுடைய ராசிக்கு 3லேருந்து 2ஆம் இடத்துக்கு வர்றார், கேது 8ஆம் இடத்துக்கு வர்றார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக அளவாக பேசுங்க, அதான் நல்லது. ஏன்னா ராகு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் கடினத்தன்மை தெரியக்கூடும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அதை தவிர வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராகு 12ஆம் இடத்தையும் பார்க்குறார், 3ஆம் இடத்தையும் பார்க்குறார், அதாவது 4ஆம் இடத்தையும் பார்க்குறார். படிப்பில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா படிப்பில் ஜாகிரதையாக இருக்கிறதன் மூலியமாக ஒரு தடவைக்கு 4 தடவை படிங்க. ஏன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் கொஞ்சம் ஸ்லிப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது 6ஆம் இடத்தையும் பார்க்குறார், 10ஆம் இடத்தையும் பார்க்குறார். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். உடல் நலத்தில் 6ஆம் இடத்துல குரு இருக்கிறதும் கேதுவின் பார்வையில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் பார்த்தாலேயானால் இந்த சுகர் இருக்கிறவாளுக்கு வயிறு சம்பந்தமான உப்பசமான நிலைகள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். கேதுவினுடைய பார்வை இருக்கிறதுனால அதனுடைய காசு என்னன்றதே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கே இருக்கும். இந்த வருஷம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தையும் கேது பார்க்கறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் தொழிலில் வந்து மறையும். பொதுவாகவே இந்த மகர ராசிக்காரர்கள் இரும்பு சம்பந்தமான வியாபாரங்கள், அட்வொகேட்டு, அது தவிர வந்து சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரியான விஷயங்களில் அரசியல்வாதிகள், அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு மண், கருப்பு வஸ்திரங்கள், எண்ணெய் வித்துக்கள், அது தவிர வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு இந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணுறவா, மோட்டார் சைக்கிள் இது பண்ணுறவா, இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண மண்டபங்கள், அதெல்லாம் திருமண மண்டபத்தில் மேஸ்திரியாக இருக்கிறது, மேஸ்திரியாக இருக்கிறவளுக்கு ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிறது, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக இந்த மகர ராசிக்காரர்கள் சனி பகவானுக்கு கண்டிப்பாக வந்து இது பண்ணிகிட்டே வாங்க, பிரீத்தி பண்ணிகிட்டே வாங்க. அதாவது சனி பகவானுக்கு எள் விளக்கு போடுறதை போட்டுகிட்டே வாங்க. அதை தவிர பார்த்தாலேயானால் கண்டிப்பாக விநாயகருக்கு போய் பண்ணிட்டு வாங்க. ஒரு ஒரு வளர்பிறை மற்றும் தேய்பிறை சதுர்த்தியில் ஒரு தேங்காயை போய் உடைச்சிட்டு வாங்க. அது வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசியிலேயே இருக்கார். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் ராசியிலேயே சனி பகவான் இந்த என்டையர் இயர் இருக்கார். இதனால் வந்து சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணுறது ரொம்பவும் நல்லது. கீழ்த்தட்டு மக்கள், அதாவது துப்புரவு தொழிலாளர்கள், இவாளுக்கெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகள், இரும்பு சம்பந்தப்பட்ட தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம். சரி, இந்த வருஷத்தை ரெண்டு பாகமாக பிரிச்சுப்போம். ஒன்று மே 11 வரலும் உண்டான பலன்கள், அதாவது ஜனவரியிலேருந்து மே வரலும், அதற்கு பிறகு மே 11லேருந்து டிசம்பர் 31 வரலும் உண்டான காலகட்டம் அப்படின்றத பிரிச்சுப்போம். இந்த முதல் காலகட்டம், அதாவது ஜனவரி 1லேருந்து மே 11 வரலும் உண்டான காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கார். 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார், 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். 4ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரகதியில் இருக்கார். வக்கர நிவர்த்தி பிப்ரவரி மாதம் ஒரு 11 தேதிக்கு ஆறுது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம் வலுத்து போகிறது. அதனால் புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எப்போது? பிப்ரவரியிலிருந்து மே மாதத்துக்குள்ளே இந்த காலகட்டத்துக்குள்ளே புதிய வீடு, மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போதே உங்களுடைய ராசியிலேயே வந்து சுக்கிரனும் இருக்கிறது பெரிய விசேஷம். 4, 9 அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் நிறைவேறும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த 3 இடத்தையும் வந்து குரு பகவான் மே மாதம் வரலும் பார்க்குறார். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு போய் மறைந்த இடத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பும், மறைந்த இடத்திலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. தொழிலில் ஏற்றங்களும் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஏப்ரல் 26ஆம் தேதி 2025 வருஷத்தில் உங்களுடைய ராசிக்கே வந்துடுறார். அதனால் ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் சுபர்கள் பார்வை இல்லாததுனால உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். அதனால் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது, எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எப்போது 26 ஏப்ரல்லிருந்து மே 11 வரலும் இந்த ஒரு 19 நாட்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். வண்டி வாகனங்களில் ரொம்ப விபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக போயிட்டு வாங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதை தவிர செய்யக்கூடிய வேலையில் ஆழ்ந்த கவனங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை.
இந்த வருஷம் உங்களுடைய ராசிக்கு மே 11ஆம் தேதிக்கு மேலே குரு 5ஆம் இடத்துக்கு போகிறார். 5ஆம் இடத்துக்கு போகக்கூடிய குரு உங்களுடைய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே போயிருக்கிறதுனால அவரே வந்து புத்திரஸ்தான அதிபதி காரகத்துவர் அப்படின்னு சொல்கிறதுனாலையும் அந்த இடத்துல 5ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது இவ்வளோ நாளாக குழந்தை பிராப்தம் இல்லாதவர்களுக்கு, திருமணமாகி ரொம்ப வருஷமாகி குழந்தை பிராப்தம் இல்லை அப்படின்ற வாழ்க்கை குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார். அதை தவிர உங்களுடைய ராசியே பார்க்குறார். அதனால் உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ் எல்லாம் தீர்ந்து ஓரளவு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். மே 11லேருந்து நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமாகவே வரும். தீர்க்கமான சிந்தனை வரும், அபரிமிதமான யோசனைகள் வரும். அதன் மூலியமாக வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 7ஆம் இடத்தில் கேது, தனித்த கேதுவாக இருக்கார். அதனால் எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்பவும் கண்ணும் கவனம், அந்த கண்ணும் கருத்துமாக இருக்கிறது நல்லது. கவனம் சிதறினால் நிச்சயமாக ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னரினுடைய கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கேது 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால இருந்தாலும் உங்களுக்கும் பார்ட்னருக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனே ராசியில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால கண்டிப்பாக பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ராசியிலேயே இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்குறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர கதை எழுதுறது, கவிதை எழுதுறது, இதிலெல்லாம் நல்ல ஒரு ஈடுபாடுகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அரசியல் தலைவர்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு 11ஆம் இடத்தை ராகு பார்க்கறதுனால, அதுவும் குருவின் வீட்டையும் பார்க்கறதுனால, குருவும் தன்னுடைய வீட்டை பார்க்கறதுனால கண்டிப்பாக ஒரு வியாபாரத்தில் பெரிய லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்குறார். அதாவது 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்க்குறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பேச்சுவார்த்தைகளில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்ட்னர்ஷிப்பில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் பிரச்சனை வந்தாலும் அது குரு பார்வையினால் அது நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் அதுவும் இந்த கும்பராசிக்காரர்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம், மண் சம்பந்தப்பட்ட வியாபாரம், அயல்நாட்டு தூதுவராக இருக்கக்கூடிய IAS, IPS அந்த மாதிரியான பீப்புள் இருக்கக்கூடியவர்கள், அரசியல் செல்வாக்கு பெற்றவர்கள், அதை தவிர வந்து ஆளுமையில் இருக்கக்கூடியவர்கள், கீழ்த்தட்டு மக்களை வச்சு வேலை வாங்குபவர்கள், இந்த மாதிரியான பொசிஷன்ஸ் எல்லாம் இருக்கிறவங்க, அதை தவிர என்ஜினியரிங் கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறவங்க, என்ஜினியர்ஸாக இருக்கிறவங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸு, அதை தவிர வந்து பாதாள சாக்கடை இந்த மாதிரியான விஷயங்கள், துர்நாற்றங்கள் இருக்கக்கூடிய இடங்கள், அதை தவிர கழிவு பாதைகள் செய்யக்கூடிய சர்ஜன்ஸு, அவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையப்போகிறது. இந்த வருஷம் வந்து நீங்கள் பிரத்யங்கரா தேவியை வணங்கிட்டு அவருக்கு ஒரு பூஜை பண்ணிகிட்டே வாங்கும், நல்ல ஒரு ஏற்றம் வரும். அது தவிர பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுவோம். அது வந்து ஒரு துளசி மாலை போட்டுட்டு அட்லீஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய சோழிங்கநல்லூர் போயிட்டு வாங்கும். அந்த மலை ஏறிட்டு வந்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வருஷம் உங்களுக்கு வந்து சேரும். மீனம், பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேலையானால் 3ஆம் இடத்துல குரு இருக்கார். இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது குரு வக்கரகதியில் இருக்கார். இந்த வக்கரகதியில் இருக்கிறவர்களும் நல்லது. ஏன்னா உங்களுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ராசியிலேயே ராகு இருக்கிறதுனால எல்லா விதமான எண்ணங்களிலும் உங்களுக்கு வெற்றி வரும். அபரிமிதமான எண்ணங்கள் வரக்கூடிய வாய்ப்பு, பிரம்மாண்டமான எண்ணங்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷம் வந்து 2 பாதியாக பிரிச்சுக்கோங்க. ஒன்று மே 11 குரு பயிற்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும், குரு பயிற்சிக்கு முன்னாடி எப்படி இருக்கும்ன்றதை பார்ப்போம். 2025 1ஆம் தேதியிலிருந்து மே 11ஆம் தேதி வரலும் உண்டான காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராசியிலேயே ராகு இருக்கார், சமசப்தமத்தில் கேது இருக்கார், 3ஆம் இடத்துல வக்கர குரு இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு. அது தவிர பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். ஏன்னா குரு வக்கரகதியில் இருக்கிறதுனால அந்த அளவு ஏற்றம் இருக்காது. அவருடைய பார்வையும் நல்ல அளவு தீட்சண்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. 5ஆம் இடத்தை வந்து அவர் குரு 5ஆம் இடமாக கேதுவை பார்த்தால் பார்ட்னர்ஸ் வந்து உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய பணங்கள் அதிகமாக செலவுகள் தேவையற்ற செலவுகளாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுற்றுப்பயணமாக போகலாம். வேலையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா ஏழரை சனி வேறு நடந்துட்டுருக்கு. வேலையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த ஏழரை சனி சனி பகவான் இந்த வருஷம் மொத்தமுமே உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் விரய செலவுகள், தேவையற்ற செலவுகள், அதாவது நீங்கள் செலவு பண்ணிவிட்டு ஐயோ இது இப்படி போய் செலவு பண்ணிட்டோம் வேணுமோ தேவையில்லாமல் அப்படின்றத செலவு பண்ணதுக்கு அப்புறமா வருந்துவீங்க. அந்த மாதிரியான பொசிஷன்ஸ் தான் வரும். இந்த மே 11ஆம் தேதிக்கு மேலே பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு போடுறார். குரு 4ஆம் இடத்துல போகும்பொழுது உங்களுக்கு ஒரு வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகுவும் 6ஆம் இடத்துல கேதுவும் வந்துடுறார். ஏன்னா ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 2025 ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி வேறு இருக்குது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் வெளிநாடு போய் வரக்கூடிய யோகம் உண்டு. அது தவிர வெளிநாட்டு சம்பந்தமான வியாபாரங்களில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஹார்ட்வேர் இன்ஜினியர்ஸ், அதை தவிர வந்து communication engineers, mechanical engineers, electrical engineers, இந்த மாதிரி இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து இந்த தங்கம் வியாபாரம் செய்கிறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ஸு, அதை தவிர கடல் வாணிபத்தில் வந்து இந்த கடல் உயிர்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த இது பேங்கிங் செக்டாரில் இருக்கிற வாழ்க்கை வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்குறார், 10ஆம் இடத்தை பார்க்குறார். அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தையும் பார்க்குறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா 8, 10, 12 இந்த 3 இடங்களும் அதீதமாக ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய இடமாக வரும். அதனால் வெளிநாட்டில் போய் சிட்டிசன்ஷிப் வாங்கணும்னு நினச்சாலுன்னா உங்களுக்கு நிச்சயமாக இந்த வருஷம் நடக்கும். அதை தவிர வெளிநாடு போகணும் அப்படின்ற இது வந்து நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ புதிதாக வேலை கிடைத்து வேலையின் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கறதால புதிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சரி, இப்போ ராகுவினுடைய மாற்றத்தினால என்ன விளைவுகள்னு பார்த்தோமே, ராகு 12ஆம் இடத்துல இருக்கார். தூக்கத்தை நிச்சயமாக கெடுப்பார். உங்களுடைய சயன ஸ்தானத்தை கெடுக்கக்கூடிய காலகட்டம். சரியான தூக்கம் வராது, தூக்கத்தில் பிரச்சனையை ஏற்படுத்துவார். அது தவிர பார்த்தாலேயானால் பேச்சில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பேச்சினாலே அடுத்தவர்களை கவரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு 10ஆம் இடத்தையும் வந்து ராகு பார்க்குறார். 10ஆம் இடத்தை ராகு பார்க்கறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். தொழிலில் உங்களுடைய பேச்சினாலையும் உங்களுடைய விடாமுயற்சி, அதை தவிர வந்து உங்களுடைய ட்ராவலிங் வந்து அதிகமாக இருக்கிறதுனாலையும் நிச்சயமாக எந்த தொழிலாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். கேது உங்களுடைய உடல் நலத்தில் சற்று பின்னடைவை ஏற்படுத்துவார். இருந்தாலும் எல்லா விதமான விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. போட்டித் தேர்வுலெல்லாம் வந்து நிச்சயமான வெற்றி வரும் மாணவர்களுக்கு. இதன் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய, வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்க்குறார். இதன் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் ஸ்ரத்தையாக படிக்கிறது நல்லது. மனக்குழப்பங்கள் வரும், கன்ஃபியூஷன் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கிறவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. அது தவிர 8ஆம் இடத்தையும் கேது பார்க்கறதுனால மறைந்த இடத்துலேருந்து பண வரவு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பண வரவு வரும், எந்த இடத்துலேருந்து வருதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் அதுவும் இந்த மீனராசிக்காரர்கள் இந்த இது குருத்துவம் வாய்ந்த தொழில்கள்னு சொல்லக்கூடிய சொல்லிக் கொடுக்கறது, அதாவது டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவா, அதை தவிர வந்து கலைத்துறையில் இருக்கிறவா, கலைத்துறையில் வந்து டைரக்ஷன் அந்த மாதிரியான துறையில் இருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தங்கம் வியாபாரம் செய்பவர்கள், அதை தவிர வந்து இந்த இந்த wood work, main door entrance frame இருக்கு இல்லையா, அந்த வியாபாரம் வுட் ஒர்க்கு பண்ணுறவாளுக்கு, இந்த ஜன்னல் கதவு, மெயின் டோர் ஜன்னல் கதவு வைக்கிறவங்க, அதாவது என்ட்ரன்ஸ் ஆனவுடனே முதல்ல ஒரு வாசப்படி வச்சு அது பக்கத்தில் ஒரு ஜன்னல் மாதிரி ஒன்று வைப்பா இல்லையா, அந்த மாதிரியான இது பண்ணுற கார்பெண்டர்ஸு. அது தவிர தங்க நகாசு வேலைகள் செய்யக்கூடிய பொற்கொல்லர்கள், அது தவிர வாணிபம் செய்யக்கூடிய இந்த இவங்க, அதாவது என்ன சொல்கிறது, இந்த கடல் வாணிபம் செய்யக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு முறையாவது நீங்கள் சுசீந்திரம் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க. சுசீந்திரம் ஆஞ்சநேயரையும் தானு மாலைய பெருமானையும் போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்.